ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது நல்லா வாக்கிங் போகணும், ஃப்ரெஷ் ஏரில் வாக்கிங் போகணும். அடுத்து வந்து சால்ட்டு, நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவில் சால்ட்டை வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கம்மி பண்ணிக்கணும். எண்ணெய் பொருள், கொழுப்பு பொருள், எண்ணெயில் பொரித்த வறுத்த உணவுகள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் மாதிரி வற்றல் மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துடணும். இந்த மூன்று விஷயங்களை ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒன்று வந்து சீரகம் மஞ்சள் சேர்த்த குடிநீர். வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து தோல் சீவிட்டு ஒரு சாலட் மாதிரி ரெடி பண்ணி மோரில் போட்டு ரெகுலராக நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னு ஒரு பச்சடி மாதிரி, தயிர் பச்சடி மாதிரி சாப்பிட்லாம். இல்லைன்னா அரைச்சி மோரோட கலந்து கூட சாப்பிடலாம். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் படிப்படியாக அவங்க உயர் ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஆரஞ்சு பழம்.